அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து பல்வேறு கிராமிய மண்வாசனை வீசும் சுவாரஸ்யமான தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் பாலைவனம், நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. பொதுவாக வந்து பாலைவனம் அப்படின்னா அங்கே ஒரு புல் பூண்டு எதையும் பார்க்க முடியாது. ஆனால் இங்கே வந்து ஒரு கல்லை கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நைஸான ஒரு செம்மண் பூமியில் வந்து கிட்டத்தட்ட 12,000 ஏக்கர் உள்ள ஒரு காடு, அதுதான் இந்த தேரிக்காடு. இங்கே தான் இருக்கிறோம். இந்த தேரிக்காடை சுற்றி அருமையான நல்ல பக்தி பரவசமிக்க நிறையா கோயில்கள் வந்து இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்மளுடைய திருச்செந்தூர், வனதிருப்பதி, கற்குவேல் ஐயனார் கோயில், அருஞ்சுனை காத்த ஐயனார் திருக்கோயில், இப்படி பல்வேறு கோயில்கள் வந்து இந்த காட்டை சுற்றி இருக்குது. இந்த காடு கிட்டத்தட்ட 9000 ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காடு வந்து 3 அடுக்காக வந்து இருக்காம். ஏற்கனவே வந்து மக்கள் வசித்த பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. மக்கள் ஏற்கனவே வாழ்ந்துக்கிட்டு இருந்த பகுதி திடீர்னு மணலால் வந்து மூடிருச்சு. அது வந்து 9000 ஆண்டுகள் பழமையானது. அதுக்கப்புறமா இதுக்கு கீழே இருக்கிற ரெண்டாவது அடுக்கு 6000 ஆண்டுகள் பழமையானது. அதுக்கப்புறம் இப்போ நம்ம நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த அடுக்கு வந்து 2000 ஆண்டுகள் பழமையானது அப்படி சொல்கிறாங்க. அதாவது நம்ம ஆங்கில ஆண்டில் 2000 ஆண்டு தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் 9000 ஆண்டுகள் பழமையான ஒரு காடு இந்த காடு. இதை தோண்டி பார்த்தா மனிதர்கள் வாழ்ந்ததுக்குண்டான அடையாளங்கள் இருக்குது அப்படின்னு இந்த பகுதி மக்களும் பல அறிவியல் அறிஞர்களும் வெளிநாட்டு அறிஞர்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காட்டுக்குள்ளே எக்கச்சக்கமான பேர் தொலைஞ்சு போயிருக்காங்களாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பகுதிகளுக்குள்ளே போகும்போது திசை தெரியாது. மொபைல் கொண்டு போனோம்னா உள்ளே போயிட்டோம்னா டவர் கிடைக்காது. ஒவ்வொரு பகுதியும் ஒரே மாதிரி இருக்கும், எங்கே போனாலும் அப்படியே தான் இருக்கும். அதனால உள்ள சாமானியமாக யாரும் போகக்கூடாது அப்படின்னு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து சொல்கிறாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோடைய கண்ட்ரோலில் தான் இந்த தேரிக்காடு இருக்குது. அனுமதி இல்லாமல் வந்து உள்ளேலாம் போகக்கூடாது. இந்த பகுதிகளில் எந்த மரங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு கருவேல மரங்கள், சீமை கருவேலத்தில் நாட்டு கருவேல மரங்கள் வந்து இருக்குது. ரெண்டாவது முந்திரி தோப்பு, முந்திரி காடு வந்து எக்கச்சக்கமான முந்திரி காடுகள் இருக்குது. ஆனால் முந்திரி காயோ பழமோ ஒன்றையும் காணாம். அது ரெண்டாவது விஷயம். இப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பனை மரங்கள், ஏராளமான பனை மரங்கள் வந்து இங்கே இருக்குது. அந்த பனை மரங்கள் எப்போ இது நடப்பட்டது, விதைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1800வது ஆண்டுகளில் ஆங்கிலேயர்களால் விதைக்கப்பட்டுச்சு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண் நிற்கிது இருக்குது பார்த்தீங்களா. பொதுவாக பாலைவனம் அப்படின்னா மணல் வந்து நைஸாக இருக்கும். நான் போடுறேன், கையிலேருந்து விழுகிறது தெரியுது, ஆனால் இது எங்கே போச்சு அப்படின்னே தெரில. அப்படி இருக்கும்போது இந்த பகுதியில் அதிகமான காற்று, கடற்கரை இருக்குல்ல, அதனால் அதிகமான காற்று அடிக்குது. அதனால் இங்கே இருக்கிற மணல் எல்லாமே அந்த பக்கம் போய் குமியாக போய் நின்றும்.
இப்போ மேடாக இருக்கிறது அங்கிட்டு பள்ளமாயிரும், அங்கிட்டு பள்ளமாக இருக்கிறது திடீர்னு மேடாகும். இப்படி ஒவ்வொரு இடமும் மாறிக்கிட்டே இருக்கும். இப்படி மாறுறதுனால தான் பல பேர் தொலைஞ்சிடுறாங்க. அப்படிங்கிறதுக்காக அந்த ஆங்கிலேய கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சுன்னா பல பனை மரங்களை வந்து விதைச்சி விட்டாங்க. எதுக்காகனா பனை மரங்கள் வந்து இந்த மண்ணை வந்து இறுக்கமாக பிடிச்சிக்கிரும், அதனால இந்த மண் வந்து பரவாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இந்த பகுதி சில இடங்களில் வந்து திடீர் திடீர்னு மேடாக தான், திடீர் திடீர்னு பள்ளமாக தான், அப்படி தான் வந்து இருக்குது. இந்த பகுதிகளுக்குள்ளே எக்கச்சக்கமான உயிரினங்களும் வாழுதுன்னு சொல்கிறாங்க. பெரிய பெரிய பாம்பு, இன்னும் நரி, ஓநாயி, இன்னும் எக்கச்சக்கமாக வந்து இந்த காட்டுக்குள்ளே இருக்குது. ஆபத்தான ஒரு காடு அப்படின்னு இந்த பகுதி மக்களால் வந்து பேசப்பட்டு வந்துக்கிட்டு இருக்குது. அனாவசியமாக யாரும் இங்கே வந்து இருக்கவும் மாட்டாங்களாம். முக்கியமாக நள்ளிரவில் இந்த ரோட்டில் போகிறதே வந்து தவிர்க்கணுமா இப்படிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இந்த தேரிக்காட்டுக்கு வந்திருக்கீங்க இல்லைன்னா இந்த தேரிக்காடை சுற்றி நீங்கள் இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய இந்த தமிழ்நாட்டுடைய பொக்கிஷம் அப்படின்னே சொல்லலாம் இந்த தேரிக்காடை. எப்படி இந்த தமிழ்நாடு வந்து கடலாலையும் மணலாலையும் நிரப்பப்பட்டு நல்ல ஒரு செல்வ செழிப்பாக இருக்கோ, அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டுக்கு இந்த தேரிக்காடு நல்ல ஒரு அடையாளமாகவும் இருக்குது. முக்கியமாக சொல்லணும்னா இந்த தூத்துக்குடி திருநெல்வேலி மக்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த தேரிக்காடுக்கு நம்ம வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி இன்னும் பல்வேறு விஷயங்கள் நம்மளுடைய ஊர்களை சுற்றி நிறையா இருக்குது. அது மாதிரி விஷயங்களை தான் உங்களுக்காக நம்ம கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கும். தேடல் என்பது உள்ளவரை வாழ்வில் ருசி இருக்கு சொல்லுவாங்க. அது மாதிரி தேடலில் உங்களுக்காக கொடுக்குற வரை மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.